Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லேண்டு வாங்குறப்போ சில தவறுகள் வந்து செஞ்சிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தவறுகள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற பணங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து லேண்டு வாங்குறதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது பட்டாவுத்துலேயும் பத்திரத்துலேயும் வந்து ஒரே பேர் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். விற்கிறவங்க அவங்க பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நம்ம வந்து இலம் வாங்குறதுல நமக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கூடியதுக்கும் முதல் ஸ்டெப் இதுதான், நம்ம பார்க்க வேண்டியதும் முதல் ஸ்டெப் இதுதான். ஸோ அப்போது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ பட்டாவும் பத்திரமும் ஒரே பேரில் இருக்குது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு உண்டான லேண்டு தான் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து EC வந்து பார்க்குறோம். ஸோ ECயில் வந்து வில்லங்கம் எதுவும் இல்லாமல் இருக்கா, அதாவது அந்த இடத்த மேலே கடன் ஏதாவது வாங்கியிருந்தாங்கன்னா MODT வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஏதோ இருக்கா, இல்லை வந்து யாராவது வந்து தடை மனு வந்து போட்டிருக்காங்களா, இந்த இடத்த விற்கிறதுக்கு தடை மனு போட்டிருக்காங்களாலும் அதெல்லாம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து அதில் இருக்கா அப்படிங்கிறத வில்லங்கத்தை வந்து பார்த்துருவோம். ஸோ இந்த ரெண்டையும் வந்து காமனாக எல்லாருமே வந்து பார்க்கக்கூடியதான். இதில் வந்து பார்க்காம இருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்டை நேரில் போய் பார்த்துட்டு அதை வந்து பெருசாக நம்ம எல்லா பக்கமும் விசாரித்து பார்க்காம அந்த லேண்டை பார்த்துட்டு ஓகே இதுதான் அப்படின்னு பண்ணுறது தான் வந்து ஃபஸ்ட்டு தப்பு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம நிறைய பேர் ஏமாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இதில் தான் இருக்குது. அப்போது அந்த லேண்டை வந்து கரெக்டாக வந்து அளந்து பார்க்கணும். ஸோ பத்திரத்தில் இருக்கிற அளவுகளும் அந்த லேண்டில் இருக்கிற அளவும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். யாராவது பக்கத்து இடத்துக்காரங்க ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை அந்த மாதிரி லேண்டை யாராவது ஆக்கிரமிப்பு செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதை வந்து விற்கக்கூடியவங்க அதை கிளியர் பண்ண தர வேண்டியது அவங்க பொறுப்பு. அந்த கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து வாங்குறதுக்கு உண்டான அட்வான்ஸோ இல்லை வந்து சைனோ வந்து போட்டுறாதீங்க. அது வந்து ரொம்ப தவறாக முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம போய் வந்து அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமான காரியம். ஸோ நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து வருவாய்த்துறையிலேருந்து வந்து அகற்றுறது இதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாத ரிஸ்க் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த ஒரு கிளைண்ட் வந்து நமக்கு வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி கொடுக்க வேண்டியது அந்த விற்கிறவங்களோட கடமை. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ லேண்டை நேரில் போய் பார்க்குறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக அளந்து பாருங்கள். ஸோ அதில் டிஜிட்டல் அந்த கல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கல்லே இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சின்ன கல்லை நட்டி வச்சுட்டு இதுதான் கல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக ஒரு டிஜிட்டல் சர்வேயர் இருப்பாங்க. அந்த டிஜிட்டல் சர்வேயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக அளந்து கொடுத்துருவாங்க. ஸோ சர்வேயர் வருவார், சர்வேயர் வந்து அளந்து கொடுப்பாரு. ஆனால் சர்வேயர் வந்து அந்தளவுக்கு அக்யூரேட்டாக வந்து அளந்து கொடுக்க மாட்டாங்க. சர்வேயர் வந்து எப்படியாவது அந்த பத்திரத்தில் இருக்கிற இடத்த அங்கே வந்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மோட்டிவில் மட்டும்தான் பண்ணுவாரா தவிர உண்மையான ஒரு அளவுகள் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஸோ அப்போ ஒரு டிஜிட்டல் சர்வேயர் கூட்டு வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை கரெக்டாக இருந்ததுன்னா அந்த இடத்த வாங்கலாம், இல்லை அப்படின்னா வேறு இடத்த பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்போது அந்த ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது நமக்கு குறையும். ஸோ அப்போது நம்ம ஒரு இடத்த போய் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு டிஜிட்டல் சர்வேயர் வச்சு கரெக்டாக வந்து அளந்து அந்த டோப்போ ஸ்கெட்சை வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ இதை வந்து நம்ம பண்ணல அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையாகும். அடுத்தது வந்து ஏதாவது ஒரு பழைய வீடோ இல்லை அந்த பழைய வீட்டில் யாராவது குடியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டோட சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா அந்த வீட்டை காலி பண்ணி எம்டி வீடாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா வந்து யாரோ ஒருத்தர் குடியிருந்துட்டு இருப்பாங்க, நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க போக மாட்டேன்னு சொன்னால் நமக்கு தான் வந்து தலைவலி. ஸோ அதை வந்து நீங்கள் போய் மறுபடியும் வந்து அந்த யார் நமக்கு விற்றாங்களோ அவங்ககிட்ட போய் பேசி இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத வேலை. ஸோ எம்டி வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீடோடு சேர்த்து வாங்கலாம். இல்லை எனக்கு இந்த வீடு வந்து ரொம்ப பழசாயிருச்சு, இந்த வீடை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இடத்த மட்டும்தான் வாங்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டை இடித்து அதை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த வாங்குங்க. ஏன்னா வந்து அதை இடித்து அதை வந்து கிளியர் பண்ணுறக்குமே வந்து நமக்கு காஸ்ட் ஆகும். ஏன்னா அந்த வீட்டை இடித்து அந்த டெப்ரிஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு நம்ம தான் காசு கொடுக்கணும். முன்னையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த டெப்ரிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து காசுலாம் வந்து நம்ம கொடுக்க தேவையில்லை. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காசும் கொடுத்து அதை இடித்து எடுத்துகிட்டு போய் அவங்க அதை வேற ஒருக்கும் வித்துற தான் போகிறாங்க. ஸோ இப்போ அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு இடம் வீடோ இல்லை வந்து ஏதாவது ஒரு சின்ன பில்டிங்கோ இருக்குது அப்படின்னா அதை யூஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு சேர்த்து நீங்கள் பணம் கொடுத்து வாங்கலை அப்படின்னா அதை இடித்து தரமட்டமாக்கி ஒரு எம்டி லேண்டாக வந்து தர சொல்லுங்கள். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அதில் நமக்கு பின்னாடி வந்து நிறைய பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாராவது ஒரு குடும்பம் இது அங்கே தங்கியிருக்கிறாங்க, ஒரு சின்ன குடிசை போட்டு தங்கியிருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணி தங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த இடத்த தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அப்படி வாங்குனீங்க அப்படின்னா அவங்கள கிளியர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வாங்குங்க. அவங்க கிளியர் பண்ணாமல் இருக்கிறப்போ வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அவங்கள கிளியர் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கூட ஆயிரும். ஸோ அவங்க வந்து விற்றவங்க வந்து பெருசாக சரி சரி பண்ணித்தரங்க பண்ணித்தரங்கன்னு நாள் இழுத்துடிச்சாங்கன்னா அது நமக்கு வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லேண்டை வாங்குறப்போ ரொம்ப கான்சியஸோடு வாங்கணும். இதிலெல்லாம் வந்து சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போ லேண்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்டு போடுறவங்ககிட்ட வாங்குறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் வராது. ஆனாலும் சைட்டு போடுறவங்ககிட்ட டிடிசிபி அப்ரூவல் கரெக்டாக வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து ஃபேக்காக டிடிசிபி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி விற்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம பார்த்துட்டு லேண்டு வாங்குறப்போ பர்ஃபெக்டாக வாங்கணும். ஏன்னா வந்து ரொம்ப அதிகம் காசு கொடுத்து வாங்க போகிறோம். ஸோ ஒரு சில பேர் வந்து லைஃப்பில் ஒரு டைம் லேண்ட் வாங்குவாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.